Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஜோதிட சுடர் திரு எம் எஸ் ராமலிங்கம் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்ப ஜனவரி இருபத்தி இரண்டு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது. பல கோடி மக்கள் எதிர்பார்த்த ஒரு அருமையான நிகழ்வு இது. எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும்? அதனுடைய கட்டிட அமைப்பு, இரண்டாயிரத்தி நானூறு கிலோ எடையுள்ள ஆலய மணிலாம் சொல்றாங்க. ஸோ ஐம்பொன் பஞ்சபூதங்கள், அதை ப பஞ்சபூதங்களையும் இணைத்து செல்லக்கூடிய ஒரு கோவிலாக தான் இது இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த கோவிலுடைய சிறப்புகள் பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா.
கண்டிப்பாம்மா. அதாவது இந்த இடத்துல எனக்கு பாரதியின் நினைவு வருகிறது. எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா என்று ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் போயிட்டார். உடல் புல்லரிக்குது. ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே எவ்வளோ பெரிய கொடுப்பினை இருந்திருந்தால் இந்த ராம ஜென்மபூமியை பற்றி பேசுறதுக்கு ஒரு அருகதை கிடச்சிருக்கும். நாம் எவ்வளோ பெரிய பிளஸ்டு பேபிஸாக பிறந்திருந்தால் இந்த ராமபிரானுடைய ஆலயத்தை நாம் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் அது யாரோ செய்கிறாங்க, அது வேறு விஷயம். நடக்கிற சம்பவம், அதை நாம் காணுகிற காட்சி, கேட்கின்ற செய்திகள், ஏற்றுக்கொள்ளுகின்ற உணர்வுகள், இதன் மூலமாக நாம் அடைகின்ற பேரின்பம், இதெல்லாம் யாருக்கு கிடைச்சது? எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கல, எங்கள் தாத்தாவுக்கு கிடைக்கல, அது எனக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குற போது பாரதியின் வரிகள் தான். எத்தனை கோடி இன்பம் வைத்தால் எங்கள் இறை இறைவான்னு சொன்னார். அது எதை நோக்கி சொன்னாருன்னு தெரியாது. அவர் துன்பப்பட்டே போய் சேர்ந்தாருங்கிறது வேற கதை. ஆனால் அந்த வரிகள் இன்றும் நமக்கு பொருந்துகிற மாதிரி இந்த சம்பவம் நமக்கு ஒரு நெஞ்சை குலுக்குகிற உழுக்குகிற ஒரு நல்ல செய்தி, இனிமையான ஒரு சம்பவமாக அமையுது. இதை பற்றி பேசுவதில் உண்மையாகவே எனது உடலும் மொழிகளும் எல்லாம் பேரின்பம் அடையட்டும். நம்ம சில விஷயங்களை சொல்கிறேன். அடியேனின் கருத்துக்களில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கேட்கின்ற பக்த கோடிகள், கேட்கின்ற பெரியோர்கள் மன்னித்தருளணும். அதில் இருக்கிற செய்திகளை சொல்கிறோம். ஒருவேளை பாஷைகளில் வித்தியாசம் வரலாம். எப்படின்னா, இந்த ராம ஜென்ம பூமி அறக்கட்டளைன்னு ஒன்று நிறுவனாங்க. அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரியோர்கள் நேரில் பார்த்து அவங்களெல்லாம் பாதம் தொட்டு வணங்கணும்னு தோணுகிற நேரம் இது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திரா அறக்கட்டளைன்னு அதுக்கு பேர். அதில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல போகணுன்னா ஐநூற்றம்பது அறநூறு வருடங்களாக காத்து கடந்த சமூகம் இது. காத்து கடந்த இந்துக்கள், இது நடக்குமா, இது கிடைக்குமா, எனது ராமர் அந்த கோயிலுக்குள்ளே போக மாட்டாரா, அந்த இடத்த இடிச்சிட்டானுங்களே, அதில் ஏதோ கட்டி வச்சிருக்கிறாங்களே, இவர் எப்போ அந்த ஸ்தலத்துக்குள்ளே நுழைவார், எப்போ இவர் திருப்பி வரப்போகிறார், இப்படியெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் பக்தர்களாக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஏதோ தன் குழந்தை தவறி போய்விட்டது, வருமா வருமா எப்போ வரும்னு தேடி காத்திருந்தது போல ஒரு எண்ண உணர்வுகளோடு காத்திருந்த காலம் கனிந்து வருகிறது. அதுதான் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில் குழந்தை ராமர், குழந்தை ராமர், அதாவது ராம் லல்லா அப்படின்னு இந்தியில் அழகாக சொல்கிறாங்க. இந்த குழந்தை ராமரை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. நார்மலாக எல்லா கோயில்கள்லையுமே பிரதிஷ்டை அப்படிங்கிறதான் பழக்கம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பிராண பிரதிஷ்டை அப்படின்னு பேர்.
அப்போ என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராணம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். பிராண பிரதிஷ்டை அப்படி என்றால் நீங்கள் அது ஏன் பிரதிஷ்டையாக ஒரு க ஒரு சிலையை வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ராமரே அவதாரம் பண்ணிட்டார், அவ்வளோதான். நான் இப்படித்தான் நினைக்கிறேன், எல்லாரும் இப்படித்தான் நினைக்கிறீங்க. பிராண பிரதிஷ்டை என்பது ராம ஜென்ம பூமியில இருபத்தி ரெண்டாம் தேதி மதிய பொழுதுகளில் ராமபிரான் மீண்டும் குழந்தையாக வடிவம் எடுத்து விட்டார், வந்து விட்டார், கோயிலுக்குள் நுழைகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய அபூர்வ ஒரு நிகழ்ச்சியை எப்படி உருவாக்கியிருப்பாங்க நினச்சி பாருங்க. நேரில் போய் பார்க்குறவங்கெல்லாம் உண்மையிலேயே பெரிய நிகழ் சொர்க்கத்துக்கு தான் போவீங்க. அப்படிப்பட்ட ஒரு இயல்பான ஒரு அம்சங்களோட அந்த கோயில் வந்து ஒரு கலை வடிவத்தில் சொல்ல ஒண்ணாத பார்க்க ஒண்ணாத கலை அழகு லட்சணங்களோட பிரம்மாண்டமாக படைக்கப்பட்டிருக்கிறது. படைக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் அது தப்பாக போயிடும். ஏன்னா நாம படைச்சதா அர்த்தமாயிடும். அவர் படைத்து கொண்டார். சரி, ராமபிரான் எனக்கு இப்படிப்பட்ட கோயில் வேணும், நான் இப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும், நான் இப்படித்தான் இந்த இடத்துல இருந்து இந்த உலகத்தை ரட்சிக்கப் போகிறேன், இந்த மக்களை பரிபாலனம் செய்ய போகிறேன் என்று அவர் தன்னை அந்த இடத்தில் இருத்தி கொள்ளுவதற்கு ஒரு மாட மாளிகை என்று சொல்லுவார்களே, ஒரு கோடகோபுரம் அப்படி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அருமையான எண்பத்தி நான்காயிரத்தி அறநூறு சதுரடி பரப்பளவில் நினச்சி பார்த்தாலே பிரமிப்பாக இருக்குது. நம்ம என்னைக்கு அந்த இடத்த இப்படி கண்ணில் பார்ப்போமா? அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு இடத்துல எண்பத்தி நான்காயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் அகல நீளத்தில் அந்த ராமராலயம் அந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, அவர் கட்டி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை செய்தவர்கள் அரசியலோ அல்லது அந்த அறக்கட்டளையாரோ இவங்களுக்கெல்லாம் வந்து பரிபூரணமாக நம்ம நன்றி சொல்கிறதா வேற என்ன சொல்ல முடியும்? அது ஒன்று தானே அழகாக சொல்லலாம். அதனால் எல்லாரும் அவர்களுக்கு முதல்ல ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், நன்றி சொல்லுவோம். இந்த அயோத்தி அப்படிங்கிறது எங்கே அமைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அழகான இயற்கை சூழலோடு ஒரு சரயு நதி அமைதியாக ஆர்ப்பரிப்பில்லாமல் அமைதியாக செல்லுகின்ற ஒரு சரைய நதி, சரயு நதி கரையில அமைதியான சூப்பரான ஒரு இடம் இந்த அயோத்தி இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். போன வருஷம் ஏப்ரல் மாதம் நான் அங்கே போயிருந்தேன். போகிற போது கோயிலுக்கு உண்டான அந்த அடிப்படை எந்த இதையுமே அங்கே காணலை. தூண்களை மிஷினரி வச்சு அதை வச்சு செதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு வந்தேன். என்ன இவங்க ஒரு வருஷத்தில் பா கும்பாபிஷேகம் வரணும்னு சொல்கிறாங்களே, எப்படி பண்ண போகிறாங்களோன்னு நினச்சேங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அதிசயம்தான் அது. இந்த கிட்டத்தட்ட ஏப்ரல்லேருந்து இப்போ பார்க்கணும்னா ஒம்பது மாதம், ஒம்பது மாதத்தில் இவ்வளோ பெரிய கோயில் எப்படி வந்தது? முடியுமா? ஒரு வீட்டை கட்ட முடியலையே, ஒரு காங்கிரீட் போட்டு ஒரு வீட்டை கட்ட முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கிடையாது, கல் கிடையாது, நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த ஊர் அந்த ஸ்டோன் அதை வச்சு தான் கொட்டி கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஒன்பது மாதங்களில் இவ்வளோ பெரிய ஒரு மிக பிரமாதமான ஒரு படைப்பு, அது கலை படைப்பு, இதை எப்படி படைக்க முடிஞ்சது? இது அவரோட அருள் இல்லாமல் எப்படி நடக்கும்? அதனால தான் சொன்னேன், அவரே அவருக்கு கோயில் கட்டி கொண்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட கோயில் என்பது நுழைவு வாயில் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு அடி உயரம்.
பன்னெண்டு அடி உயரத்தில் அந்த நுழைவாயிலோட உயரம், எட்டு அடி அகலத்தில் அந்த நுழைவாயில் வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம வீடு பாஷையில் பேசுகிறா தலைவாசல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இது வந்து அந்த நுழைவு வாயிலுக்கு உண்டானது. கிட்டத்தட்ட அந்த சதுரம், அந்த செவ்வகம் என்பது எட்டு இன்று பன்னெண்டுன்னு போட்டால் தொண்ணூற்றி ஆறு அடி. அப்புறம் நைன்டி சிக்ஸ் ஃபீட் அந்த கேப் வழியாக நம்ம உள்ளே போகிறோம்னு அர்த்தம். எப்போதுமே ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த தலைவாசல்லிருந்து எல்லாருமே ஒரே மாதிரி ஆயிடுவாங்க. அகந்தையை மறந்துடுவாங்க, ஆணவத்தை விட்டுடுவாங்க. நான் ராமலிங்கம் பேசுகிறேன், நான் சிவகுரு பேசுகிறேன், நான் பத்மநாதன் பேசுகிறேன், இப்படிங்கிற பேர்களுக்கெல்லாம் அங்கே இடமே இல்லை. அந்த தலைவாசல் என்று சொல்லக்கூடிய ராஜகோபுர நுழைவாயிலை அடைந்த உடனே மனிதன் ஒவ்வொருவனும் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, தன்னை மறப்பதும் அந்த ஆணவத்தை மறந்துடுறது. முதல்ல நம்ம வந்து கலெக்டரா, நம்ம வந்து சூப்பர்வைசரா, இல்லை நான் வந்து வியாபாரியா, நான் வந்து யார், இப்படிங்கிற தன் சார்ந்து இருக்கக்கூடிய உணர்வுகளை எல்லாம் அந்த ஆலயத்தின் பிரதான வாயிலுக்கு முன்னாடியே விட்டுட்டு அந்த ஆலயம் நம்மளை ஒரு உருவமாக உள்வாங்கும். அப்படிப்பட்ட அமைப்புக்கு தான் வாஸ்து சாஸ்திரப்படி அந்த பனிரெண்டுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய விகிதாச்சாரத்தில் தொண்ணூற்றி ஆறு அடி கேப்பில் அந்த நுழைவாயில் பிரதான வாயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கோயில்கள்லையும் பாருங்கள். இப்போ திருப்பதிக்கே போங்களேன், நீங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் போனாலும் சரி, முந்நூறுரூவா டிக்கெட்டில் போனாலும் சரி, ஆயிரம் ரூபா டிக்கெட்டில் போனாலும் சரி, கடைசியில் எல்லாரையும் கொண்டு போய் அந்த பிரதான வாயிலில் ஒன்று சேர்த்துருவாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் இறைவனுக்கு நீங்கள் எல்லாரும் ஒன்று தான். அதுக்கு முன்னாடி தான் நீங்கள் டிக்கெட் கவுண்டருக்கு வேறுபட்டவர், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வேறு. அந்த இடத்துக்கு வந்த உடனே கடவுளுக்கு முன் நீங்கள் எல்லோரும் உயிர்களே, ஜீவாத்மாக்கள், இப்படி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து உள்ளே நுழையிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலையும் உள்ளே போனீங்கன்னா பலிபீடம் இருக்கும். அந்த நுழைவாயில் பிரதான வாயில் உள்ளே போனோன்னா பலிபீடம் பார்க்கலாம். இந்த பலிபீடத்தோட அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரதான வாயிலேயே அகங்காரத்தை அழித்து விட்டு தான் நீங்கள் உள்ளே நுழையிறீங்க. அந்த உள்ள நுழைஞ்ச உடனே பலிபீடத்தாண்ட சாமியை கும்பிட்ட உடனே நீங்கள் யாருங்கிறதையும் மறந்துடணும், உங்கள் அப்பா அம்மாவை மறந்துடணும், உங்கள் ஊர் மறந்துடணும், நீங்கள் வந்த பாதையை மறந்துடணும். கம்ப்ளீட்டாக மறந்து போய் அதை தாண்டி இறைவனை பார்க்கின்ற போது நீங்கள் அந்த பேர் அருளோட இந்த சிறு உயிரை இணைத்து கொண்டு அந்த இடத்தில் நீங்கள் ஒரு ஐக்கிய கதியாக ஒரு ரூபத்தை பார்க்கிற போது ஏற்படுகின்ற பரமானந்தத்தில் ஐக்கியமாகி, இப்போ நிறைய பேரை நீங்களே பார்க்கலாம் பாருங்களேன். இப்போ வெளியில் வந்தோன்னு சொல்லுவாங்க, நான் என்னென்னமோ வேணும்னு கேட்கலான்ட்டு போனேன், சாமி பார்த்தோன்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன் சார், இப்படி மறந்துட்டேனே அப்படின்னு அவஸ்தைப்படுவாங்க. தயவு செய்து தப்பாக நினைக்காதீர்கள். இனி இவர்கள்தான் இப்படி மறந்து போனவர்கள் தான் இறைவனிடம் கிட்டத்தில் போயிட்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இறைவனுக்கு பக்கத்தில் பார்க்கிற போது நீங்கள் உங்களை மறப்பீர்கள், உங்கள் புள்ள குட்டிகளை மறந்துடுவீங்க, உங்கள் தொழில் மறந்துடும், கேட்க நினைச்சதை மறந்துடும். இது எல்லாத்தையும் மறந்தாதான் நீங்கள் இறைவனுக்கு பக்கத்தில் போனதாக அர்த்தம். இப்படிப்பட்ட பேரருளை நீங்கள் அந்த க பலிபீடத்தை தாண்டின உடனே கவனிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்துவின்படி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கட்டிடை அந்த அந்த கோயில் ஒவ்வொரு கோயிலுக்கு இருக்கக்கூடிய அமைப்பின்படி தான் செய்யப்படும். அதையும் இந்த ராமர் அந்த ராம ஜென்ம பூமியில் அந்த தன்னை தானே வந்து பிறக்கிறதுக்கு ஒரு கதைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? கதையில் உண்மை சொன்னோம் பார்த்தீங்களா? அவர் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்து கொண்டு அவர் உள்ளே நுழைகிறார். பிராண பிரதிஷ்டை என்பது அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. ராமபிரான் இந்திய திருநாட்டில் உலகத்திற்கு அருள்பாலிக்க வந்து விட்டார் என்ற ஒரு பொருளோடு என்ற உணர்வோடு நாம் இதை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரதான வாயில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு அடி கேப்பில் ஒரு கதவு இருக்கும் இல்லையா, அது மூடுறதுக்கு கதவு செஞ்சுருப்பாங்கல்ல, அந்த கதவுல பார்த்தீங்கன்னா அழகான சிற்பங்கள் பண்ணியிருக்கிறாங்க, யானைகளை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே ராஜ தர்பாரில் கைகட்டி சேவகம் செய்யக்கூடிய காவலர்களைப் போல உருப்பொறிக்கக்கூடிய அந்த அதை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே கலை சிற்பங்கள் இருக்குது. இந்த கதவுகள் இரண்டுமே தங்க தடுகளால் வேயப்பட்டிருக்கு. அந்த கதவுகள் முழுக்க அது உள்ள என்ன மெட்டீரியல் தெரியாமல் தங்க தகடுகளை வைத்து வேய்ந்திருப்பார்கள். ஏன் இந்த தங்க உலோகத்திற்கு அவ்வளவு பெரிய மகிமை என்று கேட்டால், இந்த தங்க உலோகம் என்று சொல்லக்கூடியது எல்லா விதமான ஆகரண சக்திகளையும் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தது. அதனால தான் இன்னைக்கு ஒரு பெண் என்று எடுத்துக்கொண்டால் தங்கத்தை விரும்புகிறாள். அந்த பெண்ணுக்கு நாம் இட்ட பெயர் மகாசக்தி, பராசக்தின்னு பேர். அப்போ அந்த பெண்களாக பிறக்கக்கூடியவர்கள் பராசக்தி வடிவம் பெற்றவர்களே தங்கத்தை விரும்புகிறார்கள் என்றால், ஒரு கோயிலின் பிரதான வாயிலில் வரக்கூடிய அத்தனை பேர்களோட இன்ப துன்பங்களை ஆகரண சக்தியை உள்வாங்கிக் கொண்டு அவர்களை உள்ளே அனுப்பக்கூடிய தாத்பரிய காட்சிகள் அடங்கிய ஒரு அமைப்பு தான் அந்த தொண்ணூத்தாறு அடி அகலத்துக்கு தங்க வேயப்பட்ட அந்த கதவு. இதையும் தாண்டி நம்ம உள்ளே போகிற போது அந்த கோயிலின் வடிவமைப்பு என்பது மூன்று அடுக்குகளால் செய்யப்பட்டிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நல்ல உயரம், கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தோரு அடி உயரத்தில் பண்ணதாக கேள்விப்படுகிறோம். நல்ல உயரம், பிரம்மாண்டமான உயரம். இன்றைக்கு நம்ம ஒரு கற்பனை பண்ணி பார்த்தா ஒரு ஃப்ளாட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு மாடி வீடுன்னா அதிகபட்சம் முப்பத்தி மூணு அடி உயரத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் இவ்வளோ உயரத்துக்கு எத்தனை மாடி உயரத்துக்கு அந்த கட்டடம் இருக்கும், அந்த கோயிலோட அமைப்பு இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்கள். மூன்று அடுக்குகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோயிலாக அதை செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நேரில் போய் பார்த்து அந்த பிரம்மாண்டத்தை கண்கொள்ளா காட்சியை எல்லோரும் அனுபவிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மேடம் சொன்னாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வெயிட்டில் ஒரு ராட்சச தன்மையில் அது எப்படி நம்ம பார்க்க எப்படி இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியல. அவ்வளோ பெரிய ஒரு மணி, அதாவது கோயில் வாசலில் கட்டுவாங்க பாருங்கள், அப்படிப்பட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை டன் வெயிட்டுங்க. இந்த ரெண்டரை டன் வெயிட்டில் ஒரு மணியை மாட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் ஒரு முறை அடிச்சிங்கன்னா அந்த ஒளியானது ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த ஒளியின் சப்தம் போய் சேரும் அப்படிங்கிறது. இந்த ஆலய மணி ஒளிகளுக்கே ஒரு பெரிய விசேஷம் உண்டு. அது ஓம் என்று சொல்லக்கூடிய ரீங்கார தத்துவத்தோடு தான் ஒலிக்கும். அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய தத்துவம் எவ்வளவு தூரத்துக்கு விஸ்தீரணப்படுத்தப்பட்டு செல்லுகிறதோ அவ்வளவு தூரத்திற்கும் அந்த இயற்கை ஆற்றல் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தி அந்த இடத்துல வந்து குவியும். அப்படிப்பட்ட அருளோடு ரெண்டரை டன் வெயிட்டில் ஒரு ஆலயத்தில் ஒரு மணியை மாட்டிருக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும், அதை எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, எப்படி அதை செய்கிறாங்க, எப்படி மாட்டுறாங்க இப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐந்து மண்டபங்களால் ஆக்கப்பட்ட ஒரு கோயிலாக நமக்கு தகவல் வருது. இந்த ஐந்து மண்டபங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிருத்திய மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் வச்சுக்கிறாங்க. அதுபோல் ரங்க மண்டபம், ரங் மண்டபம்னு இங்கே ஹிந்தியில் சொல்கிறாங்க, நம்ம ரங்க மண்டபம்னு சொல்லுவோம். அதே போல் சபை மண்டபம், பிரார்த்தனை சபை, அதே மாதிரி பஜனை பண்ணக்கூடிய ஒரு இடங்கள், இப்படி ஐந்து விதமான மண்டபங்களோடு இந்த பிரம்மாண்டமான கோயில் நிர்மாணப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் ஒரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல் கிடையாது, கல் வச்சுருக்கிறாங்களே தவிர சிமெண்ட்டு கிடையாது, கம்பி கிடையாது. சிமெண்ட்டும் கம்பியை சேர்த்து சாந்து பூசி இப்படியெல்லாம் பண்ணலை. எல்லாம் ஒரு இன்டர்லிங்க் சிஸ்டத்தில் ஒன்றோடு ஒன்று கோர்த்துக்கிற மாதிரி எந்த விதத்திலும் எத்தனை பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டாலும் எத்தனை இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் அது ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு கூடிய கலை நயம் படைத்த கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு வித்வான், வித்வான் தான் சொல்லணும் அவரை. அப்படிப்பட்ட ஒரு மகா புருஷர். அவரெல்லாம் எத்தனை ஜென்மத்தில் எத்தனை புண்ணியம் பண்ணி பெற்றோர்களுக்கு பிறந்தாரோ தெரியாது. அவர் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு நிர்மாண பணிகளை செய்து அழகாக செஞ்சு வச்சுக்கிறாரு. அவருக்கு பேர் சந்திரகார் பூம் சந்திரகாந்த் பூம்ரான்னு சொல்கிறாங்க. அவருக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் அவரையும் நம்ம பார்த்தா அவரையும் ஒரு கும்பிடு போட்டு வழிவிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கலைநயத்தோடு செய்யப்பட்ட கோயிலாக இருக்கிறது. அதே மாதிரி இதில் ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு குஜராத்தில் வதேரான்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து பார்த்தா நூற்றி எட்டு அடி நீளத்துக்கு ஒரு ஊதுபத்தி பண்ணுறதா கேள்விப்படுறோம். நூற்றி எட்டு அடி நீளத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கிலோவுக்கு அந்த ஊதுபத்தியோட எடையம். இது எப்படி நிற்க வைக்க போகிறாங்க, எங்கே வச்சு கொளுத்த போகிறாங்க, அதில் எவ்வளோ புகை வரப்போகுது, கற்பனையே பண்ண முடியல. இத்தனைக்கும் அதில் சேர்க்காததில் அவ்வளவு வாசனை திரவியங்களோடு அந்த ஊதுபத்தியை கொண்டு வந்து அங்கே வச்சு அதை செயல்படுத்த போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கறது கேட்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, அலிகார்னாலே நமக்கு தெரியும், பூட்டு கம்பெனிகளுக்கு பேர் போன ஊர். இந்த அலிகாரில் இருக்கக்கூடிய ஒரு பூட்டு வியாபாரி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த கோயிலுக்கு ஒரு பூட்டு பண்ணி கொடுத்துருக்கிறாராம். இதெல்லாம் சொல்லணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஆச்சரியமான செய்திகளை நம்ம எங்கெங்கேயோ கூகுளில் தேடி பார்க்குறோம், நேரில் போய் அமெரிக்காவுக்கு போனால் ரஷ்யாவுக்கு போனால் பார்த்துட்டு வரோம். நம்ம ஊரில் ஒன்று இருக்குல்ல, நம்ம ஊரில் ராமபிரானோட கோயிலில் இவ்வளோ பெரிய அற்புதத்தோட இதுவும் சேர்த்து வருகிற போது தொழில்நுட்பத்தையும் பார்த்துக்கலாம்ல. அப்படி பார்க்கிற போது அந்த பூட்டோட உயரம் பார்த்தீங்கன்னா பத்தடி உயரத்தில் அந்த பூட்டு பண்ணியிருக்கிறாங்களாம். இப்படிப்பட்ட பத்தடி உயரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ எடையில் அந்த பூட்டு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலை காப்பாற்றுவதற்கு அந்த ஒரு மனிதன் அப்படிப்பட்ட ஒரு பூட்டை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இதில் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா, ஒரு இந்தியாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் சீனாவாகட்டும் இப்படி பல தேசங்களை சார்ந்த ஒரு நான்கைந்து தேசங்களை சார்ந்த ஒரு பெரிய கடிகாரம். அது தேசங்களை சார்ந்த கடிகாரம் இல்லை, அந்த தேசங்களின் நேரத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு ராட்சசத்தன்மையில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஸ்வரூபமான ஒரு கடிகாரம் பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் கேட்க கேட்க என்ன தோணுதுன்னா, ராமமூர்த்தி இவ்வளோ நாள் எங்கப்பா இருந்த, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க, ஐநூற்றம்பது வருஷம் எத்தனை பேர் உங்களை பார்க்கறதுக்கு, எத்தனை பேர் உங்களை பார்க்க முடியாமல் உங்களுக்காக பாடுபட்டு எங்கள் ராமரை கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி எத்தனை ஆத்மாக்களை விட்டுட்டு போனாங்க, எவ்வளவு புண்ணியம் பண்ணவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ஒருவேளை அவங்கெல்லாம் தான் திரும்பி பிறந்து வந்து இதெல்லாம் செய்கிறாங்களோ, ஒருவேளை இந்த பூட்டு பண்ணுறவர் கூட ஏற்கனவே நூறு வருஷத்துக்கு முந்தி ஏதாவது துப்பாக்கி சூடெல்லாம் நடந்ததை கேள்விப்படுறோம். அதெல்லாம் பேச வேண்டாம், அரசியல் அது நமக்கு வேண்டாம். அப்போ அப்படிப்பட்டவங்கெல்லாம் திரும்பி வந்து பிறந்து திரும்பவும் ராமருக்காக பிரகாரத்தில் போய் நின்று இந்த வேலைகளை செய்கிறாங்களோ சொல்லுவதற்கே முடியல. உடம்பெல்லாம் புல்லரிக்குது. இருக்கும், அப்படித்தான் நடக்க முடியும். ஏனென்றால் தெய்வத்தை நம்பி தெய்வத்திற்காக போனவர்கள் கைவிடப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி உண்டா? இல்லவே இல்லை. அப்போ அவர்களெல்லாம் திரும்பி வந்து கைங்கரியம் பண்ணி ராமனுடைய அருளை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். இவ்வளவு ஏன் இப்போ நம்மெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ராமபிரான் கோயிலை இடித்த போது, அல்லது ராமபிரான் கோயில் இல்லாத போது, அவரை ஒரு சின்ன கூரக்கட்டடத்தில் உட்கார வச்ச போது மனம் நொந்து போய் நாமெல்லாம் கூட எங்கேயாவது வருத்தப்பட்டிருப்போம். அதனால தான் இந்த பிறவியில் நம் கண்ணெதிரில் நம்ம முன்னாடி நம்ம பார்க்குற அளவுக்கு கேட்குற அளவுக்கு இத்தனை பிரம்மாண்டங்களும் நடக்குதுன்னு கேள்விப்படுகிற போது ஒரு புண்ணியாத்மாக்கள் தான் நம்ம எல்லாருமே. நான் ஒன்று சொல்கிறேங்க, இன்னைக்கு இந்தியாவில் வாழுகின்ற அத்தனை கோடி மக்களும், அது எந்த ஜாதி மதத்தை கடந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் புண்ணியர்களே. ஏன் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அது பொருந்தட்டும். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோயில் உதயமாகி கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த கோயில் வந்து நாகரா அப்படின்னு சொல்லக்கூடிய கலை பண்பாட்டு நாகரிகத்தோட செயல். இந்த இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜகோபுரங்கள், கல்கோபுரங்கள் கட்டுறோம். இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்குது. மகாபலிபுரம் போனால் அந்த சிலைகளை பார்க்குற அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த கோயில் கட்டப்பட்டது என்பது நாகரா என்று சொல்லக்கூடிய ஒரு கலை தத்துவ மேம்பாட்டின் மூலமாக கட்டப்பட்ட கோயிலாக நமக்கு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு கோயில். இதில் குறிப்பாக சொல்லணும்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு அடி அகலம், முந்நூற்றறுபது அடி நீளம், இதுதான் அந்த கோயிலோட அந்த உட்பிரகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது சொல் மொத்தமாக சொன்ன போனால் எண்பத்தி நான்காயிரத்தி அறநூறு சதுரடிகள். இந்த எண்பத்தி நான்காயிரத்தி அறநூறு சதுரடிகள் என்பது இப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு வீடு கட்டுறோம், குழிக்கணக்கு பார்ப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறோம், அதுக்கு சதுரடி கணக்கு, மீட்டர் கணக்கு பார்க்குறோம். இதில் இந்த எண்பத்தி நான்காயிரத்து அறநூறு என்பதை வாஸ்துவின்படி கணக்கிட்டு பார்க்கிற போது அதில் வரக்கூடிய எண்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், என்னாலும் ராஜாங்கம் என்று சொல்லக்கூடிய, இப்போ நீ காலண்டருக்கு பின்னாடி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பத்துன்னு போட்டிருந்தா பாலை பால் பொங்கும், பதினஞ்சுன்னு போட்டிருந்தா பிள்ளைகளுக்கு நல்லது இப்படின்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க பாருங்கள். இது நூறு வரைக்கும் தான் கொடுத்துருப்பாங்க. நூறு அடி தூரத்து வரைக்கும் தான் அந்த மேட்டர் கொடுக்கப்பட்டிருக்கும். இது எண்பத்தி நான்காயிரத்தி அறநூறு என்பதை வாஸ்துவின் சில கணக்குகளின் படிகள் போடுகிற போது என்னாலும் ராஜாங்கம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த எண்கள் பொருத்தப்படுகிற மாதிரி அந்த நில அளவை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் அங்கு உள்ளவர்கள், அந்த அறக்கட்டளை சார்ந்தவர்கள் எல்லாம் இந்த நிர்மாணத்திற்கு பாடுபட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட பல ரூபங்களில் பல காரணங்களோடு இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கோயில் உருவாகுது. மீண்டும் சொல்கிற பிராண பிரஷ்டை பிராண பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடியது. பிரதிஷ்டை என்பதை நினைத்து கொள்ளாதீர்கள். ராமபிரான் மீண்டும் அந்த இடத்தில் பிறந்து விட்டார் என்பதுதான் அதோட பொருள். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்புறம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதிகளில் தொடர்ந்து வந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட பூஜைகள் புரஸ்காரங்கள் எல்லாம் கண்டினியூவாக நடக்க போகுது. இது இன்னும் சொல்லப்போனால் அந்த கோயிலை பார்க்குறதுக்கு போகிறவங்க தங்குறதுக்கு செய்கிறதுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் போயிட்டா கூட அங்கே தங்கி இருந்து ராமபிரானை வழிபட்டு சந்தோஷமாக பத்திரமா வீடு வந்து சேருவதற்குண்டான எல்லா விதமான ஏற்பாடுகளுக்கு தகுந்தபடியும் அந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கோயிலை மட்டும் கட்டி விட்டுறல, வர்றவங்களையும் கவர்மெண்ட்டு பார்த்துருக்குது. வந்தவங்க திரும்பி போகிறதுக்கு உண்டான ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், இப்படிப்பட்ட அனைத்தையுமே நிர்மாண பணிகள் மேற்கொண்டு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சி. இதை நடத்தியவர்கள் செய்தவர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது இதற்காகத்தானோ என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த செயல்பாடு அமைந்திருக்கிறது. மீண்டும் சொல்கிற, எல்லாரும் ஒரு வாட்டி போய் ராம ஜென்ம பூமிக்கு போய் அந்த கோயிலையும் பார்த்துட்டு ராமபிரான் அருளையும் பெற்றுக்கொண்டு அதை செய்து முடித்தவர்களை சந்திக்க முடிந்தால் அவர்கள் காலையும் விழுந்துட்டு, இது எல்லாத்துக்கும் மேலே ஏர்போர்ட்டு, அந்த ரயில்வே ஸ்டேஷன், இதுக்கெல்லாம் பேர்களை வச்சுக்கிறாங்க, வான்மீகி பேர் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புனிதமான விஷயம். வான்மீகி இல்லை என்றால் ராமபிரான் பேர் இவ்வளோ தூரத்துக்கு வராது. வான்மீகி இல்லைன்னா இவ்வளோ பெரிய இது செய்திகள் நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்காது. இப்படிப்பட்ட சகல விதத்திலும் ராமருக்காக தொண்டாற்றிய, ராமரின் பெயர் புகழ் பாடிய எல்லோருக்கும் இந்த உலகத்தில் இடமளிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற நாமளும் ஏதோ ஒரு விஷயத்தில் ராமபிரானோடு ஐக்கியமானவர்கள். அவர்கள் சம் அந்த கோயில் சம்பந்தப்பட்ட திருப்பணி சம்பந்தப்பட்டதில் நாமளும் ஏதோ போன ஜென்மத்தில் பண்ணியிருக்கிறோம் போல் இருக்கு. அதனால தான் இதை இன்றைக்கு நாம் கேட்கிறோம், பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். மக்களே, கண்டிப்பாக இது நமக்கு ஒரு அரிய பொக்கிஷம், அரிய விஷயம். இது இதிலிருந்து எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக உலகம் செழிக்கணும், வாழணும் என்று வேண்டிக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அதாவது ராமர் கோயில் சிறப்பு பற்றி மிக தெளிவாக சொன்னீர்கள். பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிம்மா, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.